இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஹோட்டலில் சாப்பிட்ற தேங்காய் சட்னி. இது சின்ன சின்ன கடைங்களையும் வைப்பாங்க, பெரிய கடைங்கள்லையுமே இந்த தேங்காய் சட்னி வைப்பாங்க. இது தண்ணியாக சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை கெட்டியாக சாப்பிட்டாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆனால் இதில் நம்ம தேங்காவே வைக்க போகிறது கிடையாது. தேங்காய் வைக்காமே ஆனால் தேங்காய் சட்னி போலவே தான் இருக்கும். யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க. இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். செய்யறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சுட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் ஹீட்டான பிறகு இதில் நான் ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்துருக்கேன். நான் ரொம்ப சின்ன பல்லு அப்படின்றதுனால 10 எடுத்துருக்கேன். பெரிய பெரிய பூண்டுனா ஒரு 5 பல்ட்டை எடுத்தால் போதும். காரம் தேவையான பச்சை மிளகா ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். உங்கள் காரத்துக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. தண்ணியாக சட்னி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி கொஞ்சம் திக்காக ரொம்ப தண்ணியாக வைக்கலான்னு வச்சுருக்கேன். இதில் ஒரே ஒரு பல்லாரி வெங்காயம் ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயமாக இருந்தால் 10 சேர்த்துக்கலாம். நான் சொல்கிற அளவு ஒரு 5லேருந்து 6 பேர் தாராளமாக இந்த சட்னியை சாப்பிட்லாம். நம்ம வீட்டில் சாப்பிட்றதுக்கு 6 பேர் சாப்பிட்லாம், இல்லை 5 பேர் சாப்பிட்லாம். நம்ம நிறைய சாப்பிட்றவங்களா இருந்தால். நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டோம். கண்ணாடி பதம் வதங்கினா போதும். ரொம்ப வதங்கணும், கார சட்னிக்கு வதக்குற மாதிரி வதக்கணும்னு அவசியம் கிடையாது. கண்ணாடி பதம் வந்த பிறகு 2 கொத்து கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலை ரொம்பவே டேஸ்ட்டு கொடுக்கும். உங்களுக்கு தேவைன்னு நீங்கள் சின்ன பீஸ் இஞ்சி கூட சேர்த்துக்கலாம். இஞ்சி சேர்க்காம இன்றைக்கி நான் செஞ்சுருக்கேன். கருவேப்பிலை 2 கொத்து சேர்த்துக்கலாம், இல்லை ஒரு 3 கொத்து கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வதக்கி விட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன் இன்றைக்கி. இப்போ அது பொட்டுக்கடலை சேர்த்து ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு லைட்டாக வதக்கி விட்டுடலாம். வதக்கி விட்டுட்டு ஆற வச்சிடலாம். நல்லா இது ஆறட்டும். இவ்வளோ தாங்க இதுக்கு இன்க்ரீடியன்ட்ஸ். ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம். கொஞ்சமான பொருள் நிறைய சட்னி நமக்கு கிடைக்கும். இது நல்லா ஆறின பிறகு தேவையான உப்பு சேர்த்துட்டு நைஸாக அதை நம்ம அரைச்சிக்கலாம். அடுப்பில் ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஹீட்டான பிறகு கடுகு தாளிச்சிடலாம். உங்களுக்கு தேவையான நீங்கள் உளுத்தம் பருப்பு வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு கடுகு மட்டும் தாளிச்சிருக்கேன். கடுகு வெடித்த பிறகு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம சட்னியை இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு நான் தண்ணியும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அதில் சேர்த்துட்டு நம்ம தாளிப்பை சேர்த்துட்டாக்கா நம்ம சட்னி ரெடி ஆகிடும். நான் ரொம்ப தண்ணியாக வைக்கலைங்க. இன்னும் தண்ணியாக சாப்பிடும்போது சட்னி ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இட்லி வச்சு இட்லி மேலே ஃபுல்லாக அப்படியே ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நான் இதுவே கொஞ்சம் திக்காக தான் வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வச்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுக்கு ரொம்ப யாருமே உங்கள்கிட்ட வந்து தேங்காய் சேர்க்கலை அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. தேங்காய் சேர்த்த மாதிரியே தான் இருக்கும். நீங்கள் சொன்னால் தான் தெரியும் தேங்காய் சேர்க்கலன்னு சொல்லிட்டு. இது தேங்காய் சட்னி போலவே தாங்க இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.